என் நூல் காஞ்சி அன்பர்களுக்கு திரு உறவாடை ராஜரத்தினம் அவர்கள் உங்களிடம் உறவாடை கொள்கிறேன். இப்பொழுது நான் சொல்ல போகிறது அது விருந்தோம்பலின் சிறப்பு என்று சொல்லலாம். இந்த விருந்தோம்பலின் சிறப்பு என்பதுதான் அறத்தின் முதல் படியாக வைக்கிறார் திருமூலர். அந்த அறம் செய்வான் திறத்தினுடைய முதல் படியாக வைப்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். இதை இந்த விருந்தோம்பல் செய்யும் போது அந்த அறநெறியாளர்களுடைய பண்புகள் நமக்கு நன்றாக தெரிந்து விடுகின்றன என்கிறார். அதாவது யாருக்கும் இடுமின், அதாவது எல்லாருக்கும் அவர்களுக்கு அன்னதானம் போடுவாங்க. அவர்கள் அன்னதானம் மட்டுமல்ல, அவர்கள் பொருளையும் கொடுப்பாங்க, அருளையும் கொடுப்பாங்க. யாருக்கும் இடுமின் அவர் இவர் என்ன. இப்ப யாருக்கு இவர்கள் நமக்கு சொந்தமானவங்க இல்லை சொந்தம் இல்லாதவங்க, ஜாதி வேற்றுமையோ எந்த வேற்றுமையோ அவர்களிடம் காட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்ன சொல்றாருன்னா அவர் இவர் என்ன மீன் அப்படிங்கிறாரு. சரி, அதுக்கு அடுத்தபடியா சொல்றாரு பார்த்திருந்து உண்மை. இந்த அன்னதானத்தை ஏற்றுக்கொள்வதற்காக காத்திருப்பார்களாம். சரிங்களா? காத்திருந்து உண்மை. கடைசியாகத்தான் எல்லை இவங்க என்ன இப்ப உங்களுடைய பெத்த தாயை பாருங்கள, எல்லா குழந்தைகளுக்கும் உணவு விட்டு போட்டுதான் சாப்பிடுவாங்க. அதே போல அந்த பண்பு தான் இந்த அன்னதானம் விடுபவர்களுக்கும் இருக்கும் என்பதை தான் பார்த்திருந்தின் பலன் பொருள். அந்த பொருள் பழசாகி போச்சுன்னு கொடுக்க மாட்டாங்க. சரி, வேட்கை உடையில் எப்பொழுதும் பிறர் உண்ண தான் உண்டு வாழ்பவர்கள் என்பதைத்தான் அங்க விரைந்து பார்த்திருந்து உண்மையின் பழம்பொருள் போட்டு விரைந்து தொல்லை உண்மையின். தங்கிட்ட பொருளாதாரம் இருந்தா மட்டும் செய்வாங்க, இல்லைன்னா யாரிட போய் அதை விரைந்து தொல்லை கொடுக்க மாட்டாங்க. விரைந்து தொல்லை உண்ணன் மீன் என்பார். அப்புறம் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிவினை. இந்த காக்கை தனக்கு உணவு கிடைத்த போது மட்டும்தான் எல்லா உறவுகளையும் கூப்பிட்டு அந்த தன் இனத்துக்கு விருந்தோம்பல் கொடுக்கிறது. அதுபோல ஒரு மனிதனும் அப்படி ஒரு செயல்பட வேண்டும் என்கிறார். இந்த விருந்தோம்பலின் சிறப்பை பற்றி எனக்கு காட்டி கொடுத்தவரே என்னுடைய மாணவர் தாமோதர் சாமி நாயுடு என்பவர். ஒரு வார்த்தையில நீங்க பாத்தீங்கன்னா, நாங்க அன்னதானம் அதாவது காக்கைக்கு எப்பவுமே ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் சாப்பாடு, ஒரு கிண்ணத்துல தானியம், ஒரு கிண்ணத்துல மிச்சர், அப்புறம் ஒரு கிண்ணத்துல தண்ணி, இந்த நாளைய சேர்த்து ஒரு காக்கைக்கு வச்சிருவோம். நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 காக்காய் உட்காந்துட்டு இருக்கு. இதுகளுக்கு நாங்க பேரும் கூட வச்சிருக்கோம். அதாவது பரட்டை, கிளி, அதாவது பரட்டத்தலைய, கிளி மூக்கா, அப்புறம் வந்து இன்னும் இப்படிலாம் பேர் வச்சிருக்கோம். கடைசியில் என்ன கோண மூக்கா, ஏய் குஞ்ச கருங்குரங்கு அந்த பக்கம் போ அப்படின்னு இருக்கும். ஏன்னா இது வந்து பேரும் கூட வச்ச போது என்னாச்சுன்னா, இதை கூப்பிட்டு இது உன்னுடைய இடம் இல்லையே அப்படின்னு சொன்னா தன்னை போல அந்த மனிதனுக்கு மரியாதை கொடுத்து போய் அந்த இடத்துல உட்கார்ந்துச்சு. பிரமாதம் உட்கார்ந்தது. ஆக மொத்தம் மனிதனோடு நேயமாக கலந்து கொள்வதற்கும் கூட அந்த காக்கைக்கு அவ்வளவு ஆர்வம் மனிதர்களோடு பழகுவதற்கு. எனவே காக்கை எவ்வளவு அழகாக இதாயிட்டுன்னு காக்கையினுடைய பண்பு மனித குலத்துக்கு வந்து விட்டார் உலகத்தில் எந்த விதமான தீமையும் வராது. ஓர் உலகம் ஒரு சமையலறை என்று வேதாந்திரி அவர்கள் விரும்பினார். அந்த கனவு நிச்சயமாக நனவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. நன்றி, வணக்கம்.